நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ரெண்டு விஷயம் இருக்கிறது, அந்த ரெண்டு விஷயம் வயசு கூட கூட அதை கூட்டணும்னு சொன்னாங்க. ரெண்டு விஷயம் இருக்கு, அந்த ரெண்டு விஷயத்தை நம்முடைய வயது கூட கூட கூட்டணும். ஆனா இன்னைக்கு அந்த ரெண்டு விஷயமே வயசு கூட கூட குறையுது. ரமலான் வந்து விட்டால், கடைசி 10 வந்து விட்டால் அமலை கூட்ட வேண்டும் என்று சொன்னார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆளே குறைஞ்சு போச்சு இல்லைங்களா? ரமலான் 26 பார்த்தா யாரையும் காணோம். கண்ணியத்திற்குரியவர்களே, ரமலானுடைய கடைசி 10 அமலை கொண்டு நீங்கள் அதிகப்படுத்துங்கள் என்று சொன்னார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே பெருமானார் சொன்னார்கள், அறிவையும் கூட்டுங்கள் என்று சொன்னார்கள். இன்னைக்கு பள்ளிக்கூடம் போனோம்னு வச்சுங்க, நம்ம பிள்ளைகளை கொண்டு போய் அட்மிஷன் பண்ணணும்னு போனோடனே முதல்ல கேட்கறான், நீ படிச்சிருக்கியான்னு கேட்கறான். அப்பா அம்மா படிச்சாதான் அந்த ஸ்கூல்ல சேர்ப்பாங்க சில ஸ்கூல்ல. கண்ணியத்திற்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படிக்காத மேதை. பெருமானார் படிக்காமலேயே 1,24,000 பேர்கள் மாணவர்கள் இருந்தார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு. அறிவை அல்லாஹ் கொடுத்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அறிவை அதிகப்படுத்தினார்கள். அதே போன்றுதான் இந்த உலகத்திலே கொடுக்கப்பட்ட அறிவை அதிகப்படுத்துங்கள், இபாதத்தை அதிகப்படுத்துங்கள் என்று சொன்னார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ரெண்டையும் நீங்க அதிகப்படுத்தலைன்னு சொன்னா வாழ்க்கையில வெற்றி கிடைக்காது என்று சொன்னார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.